நாய்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது மனிதர்களைப் போல நடனம் ஆடுவது போல் தோன்றுவதற்கு அவற்றின் உடல் மொழி மற்றும் உணர்ச்சி வெளிப்பாடு காரணம்.
这也 太搞笑了，这怎么搞的？
நாய்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அவை தங்கள் உணர்ச்சிகளை உடல் அசைவுகள் மூலம் வெளிப்படுத்துகின்றன. இதற்கு சில காரணங்கள். உணர்ச்சி வெளிப்பாடு: நாய்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அவற்றின் உடலில் ஆற்றல் அதிகரிக்கிறது. இதனால் அவை வால் ஆட்டுதல், குதித்தல், சுற்றி ஓடுதல் அல்லது உடலை அசைத்தல் போன்ற செயல்களை செய்கின்றன. இது மனிதர்களின் நடனத்தை ஒத்ததாக தோன்றலாம். இயற்கையான உள்ளுணர்வு: நாய்கள் சமூக விலங்குகள். அவை தங்கள் மகிழ்ச்சியை மற்றவர்களுடன் மனிதர்கள் அல்லது பிற நாய்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றன. இந்த அசைவுகள் அவற்றின் மகிழ்ச்சியை தொடர்புபடுத்தும் ஒரு வழியாக இருக்கின்றன. மனிதர்களுடனான பிணைப்பு: நாய்கள் மனிதர்களுடன் நெருக்கமாக வாழ்ந்து, அவர்களின் நடத்தைகளை பின்பற்ற கற்றுக்கொள்கின்றன.
这也太搞笑了，这怎么搞的？
மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது நடனமாடுவதை பார்த்து, நாய்களும் அவற்றின் சொந்த வழியில் இதை பிரதிபலிக்கலாம். நரம்பியல் காரணங்கள்: மகிழ்ச்சியின் போது நாய்களின் மூளையில் டோபமைன் போன்ற இரசாயனங்கள் வெளியாகின்றன. இது அவற்றை உற்சாகமாகவும் அசைவு நிறைந்ததாகவும் ஆக்குகிறது.
这也太搞笑了，
எனவே நாய்கள் உண்மையில் நடனமாடவில்லை, ஆனால் அவற்றின் உற்சாகமான உடல் அசைவுகள் மனிதர்களின் நடனத்தை ஒத்திருப்பதால் அப்படி தோன்றுகிறது.
这怎么搞的？
இது அவற்றின் மகிழ்ச்சியையும் உங்களுடனான பிணைப்பையும் காட்டும் இயற்கையான வழி.